நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அரசியல் நிகழ்வுகள். ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய அரசியல் நிகழ்வுகள் இந்த சமுதாயத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய அரசியல் வார்த்தைகள், விவாதங்கள், ஏன் சண்டைகள் கூட நிறையா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பேசக்கூடியது தான் நம்முடைய வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது, நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு கேஸை வந்து போடுறாங்க. என்னென்னா வந்து நாங்கள் வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு சிலை வைக்கணும், கருணாநிதியோட முத்தமிழறிஞர் கருணாநிதியோட சிலையை அங்கே நாங்கள் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போது. ஆல்ரெடி இது உயர்நீதிமன்றத்தில் முடிஞ்சு இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை இல்லை நீங்கள் ஏன் மக்கள் வரிப்பணத்தை எடுத்து தேவையில்லாமல் வந்து சிலைகள் வைக்கிறீங்க, ஏன் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து உச்சநீதிமன்றம் வச்சுருக்கு. இதை வந்து நம்ம இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இங்கே வந்து கருணாநிதி சிலையை மட்டும் வச்சு திமுக தான் இங்கே எல்லாத்தையுமே கட்டமைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது வந்து மாநில அரசுக்கு மட்டும்தானா நீங்கள் சொல்கிற கருத்து? பிஜேபியில் பல தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க கருத்துக்கே கொள்கைக்கே வந்து எதிரான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அப்படி தான் அதான் நம்மளுடைய கேள்வியுமே. இங்கே வந்து ஸ்டே ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் மட்டும்தானா அல்லது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா இந்த கருத்து? என் நாட்டுக்கே பொருந்தாதா? ஏன் நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை? ஒரு கோவிலில் ஒரு கோவிலில் கிடைக்கிற நிதி எடுத்து ஒரு அது கண்ட்ரோலில் வந்து ஒரு பல்கலைக்கழகமோ ஒரு கல்லூரி வளாகமோ கெட்டுனா வந்து நீங்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்க? அதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுற நீங்கள் ஒரு தலைவர் சிலையை வைக்கிறதுல எவ்வளோ பெரிய பிரச்சனை என்னென்னு தெரியல. ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும்தான்ற மாதிரி தானே இந்த இது இருக்குது. ஏன் எத்தனையோ விஷயங்களில் வந்து இத்தனை ஆயிரம் கோடிக்கு வந்து பட்டேலுக்கு சிலை வச்சாங்க. நான் எதையும் குறையாக சொல்லலை. சில விஷயங்கள் நம்ம வந்து இதையும் விவாதிக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்து இங்கே வருது. பட்டேலுக்கு இத்தனை ஆயிரம் கோடிக்கு சிலை வச்சு என்ன பயன் வந்து மக்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் தெரியாது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது அவரோட புகழ், அவர் இந்தியாவுக்காக உழைச்சிருக்காரு. ஸோ அதே தான் எல்லா தலைவர்களுக்குமான புகழ் இங்கே இருக்குது. என்னென்னா வைக்கிற இடமும் வைக்கக்கூடிய இடத்துல பிரச்சனையும் வராமல் இருக்கணும். எங்கே வந்து மக்கள் பணம் வீணாக செலவழியுதுன்னா எத்தனை சதவீதம் பணம் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு? இத்தனை லட்சம் கோடின்னு வரி வருது. அதை வாங்கிட்டு இந்த அரசாங்கம் என்ன மக்களுக்கு செஞ்சுருக்கு, என்ன விதமான வளர்ச்சியை வந்திருக்குன்றதை ப்ரூஃபாக காட்டுறதுக்கு எந்த அரசியல்வாதி இல்லை. வாயில் வந்ததை வாயில் அடிச்சுட்டு போக வேண்டியதான். ஸோ எல்லா தலைவர்களுமே அவங்கவுங்க கட்சியை சார்ந்து இந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடுவாங்க.
ஸோ அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா வந்து கப் சிரப் கொடுத்து சில குழந்தைகள் வந்து இறந்தாங்க.
ஸோ அடுத்து பார்க்கலாம்.
இது யாராலுமே ஏற்றுக்க முடியாத ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு போலியான அது ஒரு குழந்தையோட உயிரை எடுக்கிற அளவுக்கு வந்து இங்கே மருந்துகளே வந்து இருந்துச்சுன்னா அதை எப்படி எந்த மனநிலையில ஏற்றுக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கி அது கோர்ட் வரைக்கும் போய் அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. எங்கே மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இந்த கேஸை வந்து தமிழ்நாடு அரசு இதுக்கு மேலே வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது, அவங்க என்ன பண்ணால் சிபிஐக்கு மாற்றணும், அப்போ தான் உண்மை வெளியில் வரும் அப்படின்ற மாதிரியான அவங்க விவாதங்களை வச்சாங்க. ஆனால் நீதிபதிகள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்ட பின்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அது கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்குது, எல்லா அறிக்கையிலுமே கரெக்டாக தான் ஒப்பிச்சிட்ருக்காங்க, ஃபஸ்ட் அங்கே நடந்து முடியட்டும் அப்படின்ற மாதிரியான தன்னோட கருத்தை சொல்லி முடிச்சிட்டாங்க.
இப்போது இந்த விஷயத்தை வந்து WHO கையில் எடுத்து அதுக்கான விளக்கத்தை கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பொதுவான ஒரு விஷயங்கள் வந்ததுனாலே அவங்களும் கேட்பாங்க. ஸோ அதில் கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க, அது எந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறப்போ இங்கே இந்தியாஸ்லேருந்து ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட மூணு நிறுவனங்கள் இந்த மாதிரி மருந்து தயாரிக்கிற மூணு நிறுவனங்கள், ஒன்று தமிழ்நாட்டில், மற்ற ரெண்டு குஜராத்தில். இவங்க தயாரிக்கிற இந்த கப் சிரப்பில் பார்த்திங்கன்னா டை எத்திலின் அப்படின்னு உயிருக்கு ஆபத்தை விளைக்க விளைவிக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு கெமிக்கல் இருக்குது, ரசாயனம் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே பார்த்துக்கங்க, நீங்கள் சின்ன பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறப்போ அதை வந்து நல்லா விசாரிச்சு பண்ணணும். ஏன்னா இது வந்து யாருமே வந்து பொதுவாக நம்ம பேசக்கூடிய கருத்து என்னென்னா வந்து நம்ம சொந்தமாக மருந்து மருந்து மாத்திரை வாங்கி போடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி சில நிகழ்வுகள் ஏற்பட்டால் அதை வந்து ஒரு சாராரை நம்ம சொல்லலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஏற்றுக்க முடியாத விஷயங்க. ஏன்னா வந்து ஒரு டாக்டர் எழுதி கொடுத்துருக்காரு, அதில் ஒரு இவ்வளோ பழமையான நிறுவனமே வந்து இந்த மாதிரி செய்கிறப்போ எங்கள் கண்காணிப்பு சரியாக இல்லை. எத்தனையோ அதிகாரிகளை அவங்க இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க. சில பேரை வந்து சில பேருக்கு மெமோலாம் கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே இது போதுமான ஒரு நடவடிக்கை இருக்குமான்னு தெரியலை. இதை வந்து சில உயிர்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து இதை நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் பொதுமக்களாகிய நம்மளோட வேண்டுகோள். ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப நாளாக எனக்கு வந்து நோபல் பரிசு வேணும், அமைதிக்கான நோபல் பரிசு வேணும், நான் ஏழு போர்கள் நிப்பாட்டியிருக்கேன், அதில் மெயினாக வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு இடையே வந்து அந்த போரை வந்து நிப்பாட்டினதுக்கு மெயின் காரணம் நான் தான். அவங்கள வந்து ஒரு வர்த்தக ரீதியாக அவங்கள மிரட்டி நான் அதை கொண்டு வந்தேன். நான் சொன்னோன்னே ஏற்றுக்கிட்டாங்க, இல்லைனா நீங்கள் ஏற்றுக்கலைன்னா வந்து பொருளாதார தடை விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவரோட அஸ்திவாரம் வந்து எல்லா என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணி பார்த்தாரு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன அடிப்படையில் வந்து ஒபாமாவுக்கு கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் முதற்கொண்டு முன் வச்சார். இப்போ என்னென்னா வந்து கடைசியில் இந்த நோபல் பரிசு கமிட்டி அவரை ஏமாற்றிட்டாங்க, உனக்கெல்லாம் தர முடியாதுன்ற மாதிரி வேறு ஒருத்தருக்கு அறிவிச்சிட்டாங்க. அவர் பார்த்திங்கன்னா வந்து வெளிநா வெனிசுலா நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் மச்சாடோ. அவங்க வந்து என்னென்னா ஏன் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து ஒரு பெண் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அங்கே ஜனநாயகம் வர்றதுக்கு மெயினான ஒரு வார்த்தை ஜனநாயகம் வர்றதுக்கு வந்து முக்கியமாக யார் எதிர்க்கட்சி போராடி கொண்டு வந்ததுனால இந்த பரிசை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருமே அங்கே பார்த்துட்டு அப்படியே பார்க்கக்கூடிய யாருன்னா நம்ம வந்து டொனால்டு ட்ரம்ப் தான். ஐயோ இப்படி ஆச்சே, இப்படி போச்சப்பு அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து இந்த பக்கம் பார்த்தாங்க. இன்றைக்கி அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க என்னென்னா வந்து இந்த பரிசு எனக்கு கிடைச்சது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அது மாதிரி வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஒரு இது எல்லாமே வந்து நான் மக்களுக்காகவும் ட்ரம்புக்காகவும் தான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ட்ரம்புக்காகனா அவங்க அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு அந்த ஆதரவு கொடுத்ததுக்காக இந்த பரிசு நான் அவருக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நம்ம பார்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. சில பேர் வந்து இது கிண்டலாகவும் தெரியும், சில பேருக்கு வந்து நல்ல மனசு உள்ளவங்க அப்படின்ற மாதிரி. எப்படியோ ட்ரம்புக்கு கிடைக்கல, கடைசியாக இந்த ஒரு நோபல் பரிசை வாங்கிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மூவில் தான் இருந்தார். இனி இந்தியாவுக்கு என்ன நடக்க போகுதுன்றது அவரோட சிந்தனையில் என்ன இருக்குன்றது தெரியாது. எனக்காக நீங்கள் தரல, இருங்கடாடி எல்லா போரையும் திரும்ப ஆரம்பித்து விட்றேன்னு எல்லா படியும் சண்டை இழுத்து விடாமல் இருந்தால் சரி.